அனைவருக்கும் வணக்கம். ஒரு மாதமாக ஐசியூவில் வச்சுருக்கிறேன், புத்துநோய்க்கு எதிராக போராடிட்டு கிடக்கிறேன். எங்கள் அம்மாவை எப்படியாவது நான் மீட்டு கொண்டு வந்துடுவேன்னு உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சொன்னேன். அடா என்னால் முடியல, இவனுங்க விடலை. இந்த டாக்டருங்கிற பேரில் சுற்றுற இந்த மனநோயாளிங்க யாரும் எங்கள் அம்மாவை என்கிட்ட உசுரோட திரும்ப கொடுக்கல. கேட்டால் நோய் ரொம்ப தீவிரமாக இருக்குது, அவங்க உடம்பு இதெல்லாம் ஏற்றுக்கல. டேய், அவங்க உடம்பு ஏற்றுக்கலல்லடா, நோய் தீவிரமாக இருக்குல்லடா, உங்களால் குணப்படுத்த முடியாதுல்லடா, உங்கள் வைத்திய முறையால் அது வக்கு இல்லாத வைத்திய முறை, அது கையால் ஆகாத வைத்திய முறை தானடா அலோபதி. திரும்பி எங்கள் அம்மா எங்கள்கிட்ட முழுசாக கொடுத்துருக்கலாம் இல்லடா. வயிற்றுல ஒரு ஓட்டை, தொண்டையில் ஒரு ஓட்டை, வாயில் ஒரு பைப்பு. கடைசி நேரத்தில் போனால் எமோஷனாக ஓடி போயோ, ஏங்க ஹார்ட் ரேட் அதிகமாக இருக்குது டாக்டர், கொஞ்சம் பாருங்கள் டாக்டர் அப்படின்னா, ஏங்க இருங்க எமோஷன் ஆகாதீங்க, அவங்க உங்களுக்கு மட்டும்தான் அம்மா, எங்களுக்கு பேஷண்ட்டு. டேய் மயிறு, என் மயிறு, உனக்கு அம்மா இல்லை, உன் அம்மாவுக்கு ஒன்று அப்படி தான் பார்ப்பீங்களாடா? நர்ஸுங்க உட்காந்து கேஷீட்டாக எழுதுறாளுங்க. பேஷண்ட்டை பார்க்குறதுக்கு பேஷண்ட்டுக்கு கேஷீட்டு எழுதுறீங்களா, கேஷீட்டு பேஷண்ட்டு வச்சுருக்கீங்களான்னே தெரியல. தயவு செஞ்சு எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த அலோபதி வைத்திய முறையை விட்டு ஒழிங்க, விட்டுட்டு வெளியில் வாங்க. நான் அடிபட்டிருக்கு, எனக்கு ஒரு வலிக்குது, என் கையில் ஒரு காயம் பட்டிருக்கு, அடிபட்டிருக்குன்னு உங்கள்கிட்ட வரேன். வலிக்குதுன்னு வந்தால் அந்த வலிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நீ அதை விட்டுட்டு எனக்கு வலிக்கிறத விட 100 மடங்கு அதிகப்படியான வலியையும் கொடுத்து அந்த காயத்தையும் ஆற்றாமல் இருக்கிறது பேர் எப்படிடா வைத்தியமாகும்? கேன்சர் வர்றாங்க, கேன்சரில் வலியோடு வர்ற பேஷண்ட்டுக்கு கீமோன்னு ஒன்றை போட்டு அந்த கேன்சர் வலியை விட 100 மடங்கு வலியையும் கொடுத்து அவங்க வயிறு வாயெல்லாம் கிழித்து ஆப்ரேஷனுங்கிற பேரில் அவங்கள ரணகலமாக்கி அதுக்கப்புறம் அவங்கள கொன்று பொடமாக்கி துணியில் கட்டி கொடுத்துட்றீங்களேடா, அது எப்படிரா வைத்தியமாகும்? அது எப்படிரா வைத்தியமாகும்? வலியோடையும் வேதனையோடையும் போகிற அந்த உசுருக்கு வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே மறந்து போயிருக்குமாடா. புள்ள யார், பொண்டாட்டியா புருஷன் யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யார், நம்ம என்ன வாழ்க்கை வாழ்ந்தோங்கிற எந்த நினைவையும் ஒரு நேரம் போய் நிற்கிறப்போ ஐயோ இந்த வலியிலேருந்து இந்த வேதனையிலேருந்து நம்ம எப்போ விடுபட போகிறோங்கிற எண்ணம் மட்டும்தானடா இருக்கும். அந்த வலியோடையும் வேதனையோடையும் பிரிஞ்சு போகிற ஆன்மாவுக்கு திரும்ப பிள்ளைங்க ஞாபகம் இருக்குமாடா? அது வாழ்ந்த வாழ்க்கை ஞாபகத்தில் இருக்குமாடா? உங்கள் வைத்திய முறையால் அதெல்லாம் திரும்பி கொடுக்க முடியுமாடா? ஐயா, எல்லார்ட்டையும் நான் கெஞ்சி விரும்பி கேட்டுக்கிறேன். நானும் சொன்னேன், கேன்சரை எப்படியாவது நம்ம வென்றுடலாம். கேன்சருங்கிறதே இப்போ நோயானே எனக்கு தெரியல, எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவனுங்க ஏதோ வயிற்று வலிக்கு நம்ம கட்டி வந்தால் உடனே கேன்சர்னு கீமோ போட்டதுக்கப்புறம் தானே அது அக்ரிவேட் ஆகுது. அது வரைக்கும் அவ்வளோ சிவியரான இடத்துக்கு அவங்க போகிறது இல்லையே. இந்த கீமோ அவங்களோட இம்யூனிட்டியை காலி பண்ணிடுது. எங்கள் அம்மாவுக்கு செகண்ட் ஸ்டேஜின்னு சொல்கிறீங்களே, second stage, third stage, fourth stage, எதை வச்சு நான் கணிக்கிறீங்க? எதை வச்சு கணிக்கிறீங்க? நீங்கள் செகண்ட் தேர்ட் ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜ்னு சொல்லவங்க எல்லாம் சில பேர் பொழைச்சி நல்லாவும் இருக்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு சொன்னவங்க அடுத்த 10 நாளில் செத்தும் போயிடுறாங்க. ஒரே ரிப்போர்ட்டை ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போய் 10 டாக்டர்கிட்ட போய் காட்டினா 10 டாக்டரும் 10 மாதிரி கதை சொல்கிறீங்க. இது எப்படிடா சயின்ஸ் ஆகும்? 4 5 கூட்டுனா 9 தானே எல்லா ஊர்லேயும் வரணும். 4 5 ஒரு டாக்டர்கிட்ட சொன்னால் அவன் 9ங்கிறான், ஒரு டாக்டர் 8ங்கிறான், ஒரு டாக்டர் 7ங்கிறான், ஒரு டாக்டர் 100ங்கிறான். அப்புறம் எப்படிடா அது சயின்ஸு? அது எப்படிடா சயின்ஸு மெடிக்கலு? உங்களால் கேன்சரு தீர்க்க முடியாத நோய், அப்புறம் ஏன்டா கேன்சருக்குன்னு இவ்வளோ பெரிய பிரிவு? அப்புறம் ஏன்டா கேன்சருக்குன்னு இவ்வளோ பெரிய இவ்வளோ டாக்டர்ஸு? அது என்னடா சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட்டு, மெடிக்கல் ஆங்காலஜிஸ்ட்டுன்னு தனித்தனியாக பிரித்து லட்ச லட்சமாக பணத்தை வாங்கி இத்தனை லட்சம் செலவு பண்ணி எங்கள் அம்மாவுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேனே, இப்போ குற்ற உணர்ச்சியில் கிடக்கிறேனே, யார் என்ன காப்பாற்றுவா? கடைசியில் எங்கள் அம்மா வலியும் வேதனையோடு இந்த நேரம் அனுப்பி வச்சேன். நான் எப்படி அந்த வலியிலேருந்து வேதனையிலேருந்து உங்களால் உங்கள் மருத்துவத்தால் என்னை வெளியே கொண்டு வர முடியுமாடா? உங்கள் மருத்துவத்தால் இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து என்னை கொண்டு வர முடியுமாடா? எங்கள் அம்மாவுக்கு சின்னதாக வலினாலும் நான் ஓடி ஐயோ அம்மான்னு பதறுவேனே, அதுக்காகவே அவங்க என்கிட்ட வலிக்குது போகுதுன்னு சொல்ல மாட்டாங்களேடா. அவங்கள கடைசி நேரத்தில் கொன்று கொலையாக்கி, ஐயா உடம்பு முடியாதவங்க இருந்தால் தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நம்மளோட வச்சிருந்து அவங்க கூட சுற்றி உக்காந்து அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பேசி அவங்க நமக்கு செஞ்ச நல்லதெல்லாம் சொல்லி அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி அவங்க கூட வச்சிருந்து அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள அனுப்பி வைக்கிறது தாண்டா சரியான முறை. இந்த வைத்திய முறை இதெல்லாம் காலி பண்ணிடுச்சுடா. கடைசி நேரத்தில் அவங்கள அனாதையாக நமக்குன்னே வாழ்ந்து நமக்குன்னே வாழ்நாள் முழுக்க நமக்குன்னு வாழ்ந்த நம்ம அம்மாவை, நம்ம அப்பாவை, நம்ம கூட இருந்த நம்ம அக்கா தங்கச்சி எல்லாரையும் கொண்டு போய் ஐசியூ வார்டுங்கிற பேரில் ஒரு உள்ளே போட்டு கதவை அடைச்சி நம்ம பார்க்க விடாமல் செஞ்சு அவங்ககிட்ட கெஞ்சணும், ஐயா அவங்கள பார்க்கணும், ஐயா அவங்கள பார்க்கணும். நம்ம வீட்டில் ராணி மாதிரி ராஜா மாதிரி வச்சுருந்தவங்களை எல்லாம் தூக்கி அனாதை மாதிரி போட்டு அவங்க ட்ரெஸ்ஸு விலகி இருந்தால் கூட கொண்டு போய் பார்க்காம எங்கள் அம்மா உள்ளே இருப்பாங்க. எனக்கு பக்கு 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 பக்குங்கும், ஏதோ படபடன்னு இருக்கு, ஏதோ சரியில்லைன்னு நான் உள்ளே ஓடி பார்த்தேன்னா அம்மாவுக்கு ட்ரெஸ்ஸு விலகி இருக்கும். ஒரு சின்னதாக ட்ரெஸ்ஸு விலகி இருந்தால் கூட எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. இப்படி எல்லா அம்மாவுக்கும் பிடிக்காது, எந்த அம்மாவுக்கும் பிடிக்காது, எந்த அக்காவுக்கும் பிடிக்காது, எந்த தங்கச்சிக்கும் பிடிக்காது, எந்த அப்பாவுக்கும் பிடிக்காது. ஆனால் அவங்கள எல்லாம் நீங்கள் ஐசியூ வார்டுங்கிற பேரில் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 50,000 1 லட்சம்னு பணத்தை வாங்கி அவங்கள அனாதை மாதிரி போட்டு, ஐயோ என்ன ட்ரீட்மெண்ட் போகுதுன்னு தெரியாது, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அவங்க முழிப்பு வந்தால் உடனே அவங்களுக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவங்க வாயில் இருக்கிற பைப்பை பிடுங்கிடுவான்னு கையை காலை கட்டி அம்மா அம்மா என்ன மன்னிச்சிடுமா அம்மா, நான் இதுலேருந்து எப்படி வெளியில் வர போகிறேன்னே எனக்கு தெரியலம்மா. இவ்வளோ நேரம்லாம் நீ என்னை அழ விட்டு வேடிக்கை பார்ப்பியா? கடைசி நேரத்தில் எங்கள் அம்மா ஒரே ஒரு டீ கேட்டுச்சு என்கிட்ட. அப்பா கொஞ்சம் டீ குடிக்கணும், கொஞ்சம் பால் குடி, ஒரு மோர் குடித்தா எனக்கு எல்லாம் சரியாயிரும், ஒரு வாய் தண்ணி கொடு. எல்லாமே இருக்குமா, டீ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உனக்கு, தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உன் மருமக எல்லாம் போட்டு கொடுத்துருக்கா பாரு, டீ மோர் தண்ணி, எந்திரிச்சு ஒரு வாய் குடிமா. அந்த நாய் என்ன குடிக்க விடலையே ஒன்று, வாயில் பைப்பை போட்டு தண்ணி கொடுக்கக்கூடாது, உங்கள் குடலில் ஓட்டை விழுந்திருக்கு, மோர் குடிக்கக்கூடாது. சரி இதெல்லாம் செஞ்சீங்களே, காப்பாற்றி உசுரோட கொடுக்க போகிறீங்க, உசுரோட கொடுத்துருவீங்க. எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் என் அம்மாவுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நான் கொடுத்தலான்னு தானடா இவ்வளோ தூரம் உங்கள் பின்னாடி ஓடினேன். கடைசியில் ஒன்றுமே பண்ணலையே, மூட்டை கட்டி கையில் கொடுத்துட்டீங்களாடா. கடைசி வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரூபாய் தண்ணி கொடுக்க முடியாத குற்ற உணர்ச்சியில் நான் கிடக்கிறேனே, இது வந்து எந்த வைத்தியம் முறைடா, யாருடா என்னை காப்பாற்றுவா? நீங்கள் எப்பட்றா டாக்டரு, உங்களுக்கு எப்பட்றா டேய் படித்து முடிச்சோடனே நீங்கள் டாக்டர் ஆகிடுவீங்களாடா? படித்து முடிச்சோடனே டாக்டர் ஆகிடுவீங்களா? நீ குணப்படுத்தி ஒரு நோயாளி சொல்லணும் நீ டாக்டருன்னு, அப்போ தான் நீ டாக்டரு. உன்னை கையெடுத்து கும்பிட்டு ஐயா நீ என் உசுரை காப்பாற்றுற, நீ எனக்கு கடவுள் மாதிரின்னு சொல்லணும், அப்போ தான் நீ கடவுள். படித்து முடிச்சோடனே நான் எனக்கு கொம்பு முளைச்சிருச்சு, சாகிற செத்துட்டாங்கிறத கூட she is no more, she is no more, அவ்வளோ அவ்வளோ இவ்வளோ எமோஷன் கூட இல்லை. ஹார்ட் ரேட் பிளாங்காக இருக்குது, இசிஜி ரொம்ப பிளாங்காக இருக்குது, பிளாங்க் லைன் உங்களுக்கு காமிக்கிறோம், she is no more, எல்லாருக்கும் சொல்லிவிடுங்கப்பா. எப்படி எப்படி பேச முடியுது உங்களால்? எப்படி பேச முடியுது? முற்று முழுதாக மனித உணர்வுகளற்ற உணர்ச்சியற்ற ஒரு வைத்திய முறை எப்படா வைத்திய முறையாகும்? ஐயோ வலிக்குதா அப்படின்னு நீ வலிச்சு சேர்ந்து கூட சேர்ந்து அழ தேவையில்லை, அந்த வலியை உணர்ந்தால் தானே உன்னால் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். Allopathy it's a total complete 100% failure medical method. இதை எல்லாரும் ஒத்துக்குங்க. தயவு செஞ்சு ஒரு சின்ன மாத்திரை கூட போடாதீங்க. ஒரு பேராசிட்டமால் போட்டால் கூட அதுக்கு ஏற்ற பின்விளைவுகள் இருக்குது. பின்விளைவுகள் உள்ளது ஒரு வகையிலையும் வைத்தியம் ஆகாது. அதனால் முழுக்க முழுக்க அலோபதியிலிருந்து வெளியில் வருவதற்கு ஏதேனும் ஒரு வகையில் நம்ம எல்லாம் முயற்சி பண்ணணும். நான் பேசுறதுனா எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏம்மா நான் அம்மா தயவு செஞ்சு எல்லாரும் உடம்பை பேணி பாதுகாத்துக்குங்க. எங்கள் அம்மா அதை செய்யலை. சுவாச கோளை ஐசியூவில் இருக்கிற அத்தனை பேரையும் நான் பார்த்துருக்கிறேன். ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மிக குறிப்பாக நுரையீரல் பாதிப்பால் மீண்டு வர முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. மூச்சு சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். தயவு செஞ்சு உங்களோட சுவாசத்தை சரி பண்ணுங்கள். யோகா உள்ளிட்ட பயிற்சிகள் பண்ணுங்கள். நம்ம உயிருக்கும் உடம்புக்குமான இடைவெளியை அதிகரிக்கணும். நம்ம மரணம்ங்கிறது ஒரு இலை உதிர்றது மாதிரி நிகழணும். வலியோடையும் வேதனையோடையும் நம்ம போகிறப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை ஒட்டுமொத்தமும் வீணாக போயிடும், அர்த்தமற்றதாயிரும். நம்ம வாழ்க்கையை முழுக்க முழுக்க அர்த்தமற்றதாக மாற்றுறது தான் இந்த அலோபதியோட வேலை. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கடைசி நேரத்தில் நாங்கள் கலைஞர் செட்டினரி நூற்றாண்டு ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருந்தோம். அவனுங்க பண்ண விதம், ஒரே ஒரு டாக்டர் கூட வந்த அன்னையிலேருந்து இன்னும் 2 நாள் தாங்க மாட்டாங்க, இன்னும் 3 நாள் தாங்க மாட்டாங்க. என் அம்மா காதில் விழுற மாதிரியே இன்னும் 2 நாள் தாங்க மாட்டாங்க. டே மயிரே, நீ உலகமகா மருத்துவத்தை கொடுத்தா கூட எப்படிடா அது கேட்கும்? நீ பிழைக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி நீ தேவலோகத்திலேருந்து ஒரு அமிர்தத்தை கொடுத்தா கூட அவங்க பிழைக்க மாட்டாங்கடா. இது தெரியாது. நீ என்னடா மயிறு மருத்துவர், நீ என்னடா டாக்டர், நீ என்ன நீ டாக்டர், நீங்கள் ஆம்பளை பொம்பளை எல்லாரும். அது என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய கர்வம்? எங்கேருந்து வருது டாக்டருங்கிற கொம்பு? யாரையும் ஒரு நாளைக்கு 4-5 பேரை சாவடிச்சு மூட்டை கட்டி அனுப்புறேன், நீ எப்படா டாக்டர் நீங்கள்? இது எப்படா மெடிக்கல் மெத்தடு? நீ என்ன வேணாலும் பண்ணுங்கடா, ஒட்டுமொத்த மெடிக்கல் மாஃபியாவும் சேர்ந்து நீ எனக்கு எதிராக என்ன ஒரு இது வேணாலும் பண்ணுங்கடா, வாங்கடா. அத்தனை பேரோட எல்லா ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குடா, நான் பேசுகிறேன்டா, வாங்கடா. ஒருத்தி கீமோ கொடுத்தா, அனிதா ரமேஷ்னு ஒருத்தி, என் அம்மா அவ என்ன நிலைமையில இருக்காங்க கூட தெரியாமல் ஹை எண்ட் மெடிசனை கொடுத்து குடல் ஃபுல்லாக ஓட்டை விழுந்து அந்த குடல் கீமோ இன்டியூஸ்டு பவல் பெர்ஃபரேஷன் அந்த கண்டிஷனுக்காக தான் எங்கள் அம்மாவை போய் நான் அட்மிஷனே போட்டோம். சாப்பிட்டதெல்லாம் குடலை தாண்டி வெளியில் வருது. என்ன இவெல்லாம் டாக்டர்? இப்போ பெரிய டாக்டர், அப்போலோவில் டாக்டரு, சவிதாவில் டாக்டரு, காவேரியில் டாக்டரு, வயசாயிடுச்சு. நீ 10 அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீ பார்த்துட்டு போயிட்டு, டாக்டர் ராஜவள்ளி பேஷண்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்தனே, யாருப்பா யார் ஞாபகம் இல்லை, என்னன்னு சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? அந்த நேரத்தில் நம்ம என்ன பிரச்சனை பண்ணுறோமோ அதுக்கு ஒரு மருந்து எழுதி கொடுப்பா. அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தா என்ன பண்ணாங்கிற ஞாபகம் ஒரு மைண்டு மயிரும் மனசில் இருக்காது. இவெல்லாம் எப்படி டாக்டரு? ஒரே ஒரு டாக்டரு அஜய் சந்திரசேகர்னு. அம்மா அவங்கள எப்போ பார்த்தாலும் சிரிப்பாங்க, நம்பிக்கையோடு அவங்க எனக்கு அம்மா மாதிரின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அவர் ஒருத்தரை தான் நான் இப்போ வரைக்கும் டாக்டர்னு ஏற்றுக்கிறேன். அந்த மனநிலை இல்லாத நீங்கள்லாம் டாக்டரும் கிடையாது, மனுஷன் கிடையாது. நீங்கள்லாம் முதல்ல மனுஷங்களே கிடையாது. அப்புறம் என்ன மயிறு டாக்டர் நீங்கள்?